உலக புகழ்பெற்ற alanganallur jallikattu போட்டி தற்போது முடிவுக்கு வந்திருக்கிறது. கருப்பாயூரணியைச் சேர்ந்த கார்த்தி பதினேழு காளைகளை அடக்கி முதல் பரிசாக காரை தட்டிச் சென்றிருக்கிறார். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் பதினெட்டு காளைகளை அடக்கி கருப்பாயூரணி கார்த்தி முதலிடம் பிடித்து காரை பரிசாக தட்டிச் சென்றிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை ஒட்டி நடைபெற்ற உலக புகழ்பெற்ற alanganallur jallikattu போட்டி தற்போது முடிவுக்கு வந்திருக்கிறது. இதில் பத்தொன்பது காளைகளை அடக்கி கருப்பாயூரணி கார்த்தி முதலிடம் பிரித்து முதலிடம் பிடித்து காரை பரிசாக தட்டிச் சென்றிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த போட்டியை காண்பதற்காக வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராள ஏராளமான பார்வையாளர்கள் அலங்காநல்லூரில் குவிந்திருந்தனர். உலக புகழ்பெற்ற இந்த jallikattu போ jallikattu போட்டியை காண்பதற்காக பார்வையாளர்கள் அலங்காநல்லூருக்கு வருகை தந்திருந்தனர். மிகவும் விறுவிறுப்பாக இன்று காலை முதல் நடைபெற்ற இந்த jallikattu போட்டியானது தற்போது முடிவுக்கு வந்திருக்கிறது. கருப்பாயூரணியைச் சேர்ந்த கார்த்தி என்ற வீரர் பதினே பத்தொன்பது காளைகளை அடக்கி முதல் பரிசை தட்டிச் சென்றிருக்கிறார். அவருக்கு முதல் பரிசாக கார் பரிசளிக்கப்பட இருக்கிறது. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் பத்தொன்பது காளைகளை அடக்கி கருப்பாயூரணி கார்த்தி முதலிடம் பிடித்து காரை பரிசாக தட்டிச் சென்றிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளையொட்டி நடைபெற்ற உலக புகழ்பெற்ற alanganallur jallikattu போட்டி தற்போது நிறைவு பெற்றிருக்கிறது. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த alanganallur jallikattu போட்டியில் யார் பரிசை தட்டிச் செல்வார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பு காலை முதலே இருந்தது. இதில் கருப்பாயூரணியைச் சேர்ந்த கார்த்தி முதலிடத்தையும் பவுந்தி அபிசித்தர் இரண்டாம் இடத்தையும் பிடித்திருக்கிறார். அவர் பதினேழு காளைகளை அடக்கி இரண்டாம் இடத்தை இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கிறார். பூவந்தி அபிசித்தர் என்பவர் பதினேழு காளைகளை அடக்கி இரண்டாம் இடம் பிடித்திருக்கிறார். கருப்பாயூரணியைச் சேர்ந்த கார்த்தி பத்தொன்பது காளைகளை அடக்கி முதலிடம் பிடித்திருக்கிறார். அவருக்கு கார் பரிசாக வழங்கப்பட இருக்கிறது. ஜல்லிக்கட்டில் பதினேழு காளைகளை அடக்கி இரண்டாம் இடம் பிடித்த பூவந்தி அபிசித்தருக்கு பைக் பரிசாக வழங்கப்பட இருக்கிறது. அதாவது முதலிடம் பிடித்த வீரருக்கு ஒரு காரும் இரண்டாம் இடம் பிடித்த புவந்தி அபிசித்தருக்கு பைக்கும் பரிசாக வழங்கப்பட இருக்கிறது. விறுவிறுப்பாக நடைபெற்ற உலக புகழ்பெற்ற alanganallur jallikattu போட்டி தற்போது நிறைவு பெற்றிருக்கிறது. இதில் இதில் கலந்து கொண்ட வீரர்களுக்கும் காளைகளுக்கும் பல்வேறு பரிசுகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. விறுவிறுப்பாக நடைபெற்று முடிந்த இந்த jallikattu போட்டியில் முதல் பரிசாக ஒரு காரும் இரண்டாம் பரிசாக பைக்கும் வழங்கப்பட இருக்கிறது. முதல் பரிசை தட்டிச் செல்பவர் கருப்பாயூரணியைச் சேர்ந்த கார்த்தி. அதே போல புவந்தி அபிசித்தர் இரண்டாம் பரிசை தட்டிச் சென்றிருக்கிறார். அவருக்கு பைக் இரண்டாம் பரிசாக வழங்கப்பட இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் ஈஸ்வரன். வணக்கம் ஈஸ்வரன், நடைபெற்று முடிந்திருக்கிற alanganallur jallikattu போட்டி அது குறித்து விரிவான தகவல்.
வணக்கம் சிக்கந்தர் பஜா. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் உலக புகழ்பெற்ற jallikattu போட்டியானது இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி தற்போது நிறைவேற்றுள்ளது. jallikattu போட்டியில் சுமார் தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றுள்ளனர். மாடுபிடி வீரர்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றுள்ளனர். இந்த jallikattu போட்டியில் முதல் பரிசை கருப்பாயூரணியை சேர்ந்த கார்த்திக், பதினெட்டு காளையை அடக்கிய கார்த்திக் என்பவர் காரை பரிசு தட்டி சென்றுள்ளார். சென்ற ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டும், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் ஆண்டு முதல் பரிசை பெற்ற பூவந்தி அபிசித்தர் பதினாறு காளைகளை அடக்கி இரண்டாம் பரிசை பெற்றுள்ளார். பாசிங்காபுரம் ஸ்ரீதர் பதினோரு காளைகளை அடக்கி மூன்றாம் பரிசை பெற்றுள்ளார். தொடர்ச்சியாக இந்த jallikattu jallikattu காளையான போட்டியானது காலை ஏழு மணிக்கு தொடங்கி தற்போது வரை நடைபெற்று தற்போது நிறைவு பெற்றுள்ளது. சுமார் இந்த போட்டியில் சுமார் ஐம்பத்தஞ்சு பேர் காயம் பெற்றுள்ளனர். இதில் இந்த ஆண்டு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவில் ஐந்து காவலர்கள் காயம் பெற்றுள்ளனர். அதாவது காவலர்களுக்கு போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யாத நிலையில் இந்த காயங்கள் கூடுதலாக ஏற்பட்டுள்ளதாக காளை வளர்ப்பவர்கள் காவலர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். மேலும் மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்ட காளைகள் காலையில் வேகமாக வர வராத காரணத்தினாலும் அதிகமான காளைகளை இறக்க முடியவில்லை என காளை உரிமையாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். jallikattu போட்டியானது சிறப்பாக அலங்காநல்லூரில் நடைபெற்று தற்போது நிறைவேற்று நிறைவு பெற்றுள்ளது. தமிழக முதல்வர் முதல் பரிசை பெற்ற வீரருக்கு அரசு வேலை வழங்கப்படும் என உறுதியளித்து சென்றுள்ளார். அந்த நிலையில் வெற்றி பெற்ற கார்த்திக் தற்போது தனக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் கடந்த நாலு ஆண்டுகளில் முதல் பரிசை பெற்ற வீரர்கள் தற்போது தங்களுக்கும் அரசு வேலை வழங்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். தொடர்ச்சியாக காலையில் வெளிநாட்டினர் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட jallikattu போட்டியில் வெளிநாட்டினர் பார்வையாளர்களாக வந்து கலந்து கொண்டனர். திருநங்கைகள் காளைகள் சிறப்பாக செயல்பட்டு வெற்றி பெற்று வெற்றி பெற்றுள்ளது. தொடர்ச்சியாக புகழ்பெற்ற alanganallur jallikattu தற்போது நிறைவு பெற்றுள்ளது. சிக்கந்தர் பாட்சா.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ஈஸ்வரன்.